ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பெண்களுடைய மாதவிடாய் நாட்களில் உடற்பயிற்சி செய்யலாமா என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பெண்களுடைய மாதவிடாய் நாட்களில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நீர் சத்து குறைபாடாக இருந்து இருக்கும். இந்த நாட்களில் நம்ம உடலுக்கு தொந்தரவு தரக்கூடாது.
அந்த நாட்களில் மார்பகத்தில் வலி, உடல் வலி போன்றவை இருக்கும். பதற்றம், எரிச்சல் போன்ற உணர்வு ரீதியாகவும் பெண்கள் பலவீனமாக இருப்பாங்க. அப்போது உடற்பயிற்சி செய்வது அவர்களுக்கு மாறுதலை தரும். உடற்பயிற்சியின் போது அவர்களுக்கு உருவாகும் ஒரு ரசாயனமானது வலிகளை குறைத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் தன்மை உடையது. எனவே மாதவிடாய் நாட்களை நீங்கள் உடற்பயிற்சிகளை செய்யலாம். மாதவிடாயின் போது குறைந்தது 3 முதல் 5 நாட்கள் வரை கடுமையான உடற்பயிற்சிகள் செய்யாமல் இருப்பது நல்லது. ஹார்மோன்களின் சுரப்பிகளில் ஏற்படும் மாறுபாடுகளின் காரணமாக உடலில் எதிர்குறைவாக இருக்கும்.
சக்தி
வயிறு மற்றும் உடல் வலி இருக்கும். மனமும் உடலும் சோர்ந்து காணப்படும். இந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்வது சிலருக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்படலாம். குறிப்பாக அதிக வயது உடையவரும் கர்ப்பப்பை பிரச்சனை உடையவங்களும் உடற்பயிற்சி செய்தால் அவங்களுக்கு இரத்தப்போக்கானது அதிகரிக்கும். எனவே இந்த நாட்களில் உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பதே நல்லதுதான். எனினும் சிலர் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என விரும்பினீங்க அப்படின்னா அவங்க நடைப்பயிற்சி போன்ற எளிய வகை பயிற்சிகளை செய்யலாம். யோகாசனம் செய்பவர்கள் மாதவிடாய் நாட்களில் பத்மாசனம் போன்ற தரையில் அமர்ந்து செய்யக்கூடிய எளிய ஆசனங்களை செய்யலாம். சிலருக்கு உடற்பயிற்சி செய்யும் போது அதனால் மயக்கம், தலை சுற்றல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் நிறைய இந்த நாட்களில் குடிக்க வேண்டும். சில பெண்கள் கருத்தரிக்க வேண்டி காத்திருப்பார்கள். அவர்களின் சிலருக்கு மாதவிடாய் கொஞ்சம் வந்திருக்கும். அதனால் கர்ப்பம் இல்லை என நினைத்து தவறுதலாக உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவாங்க. அதில் ஒரு சிலர் கர்ப்பம் தரித்திருக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தை பேருக்காக காத்திருப்பவங்க மாதவிடாய் வந்தாலும் கர்ப்ப பரிசோதனை செய்து கர்ப்பம் இல்லை என்று தெரிந்த பின்பு தான் நீங்கள் பயிற்சிகளில் ஈடுபடணும்.
மாதவிடாய் நாட்களில் உடற்பயிற்சி செய்வதென்றால் அது தீவிரமான உடற்பயிற்சியை தவிர்க்க வேண்டியது அவசியமாகும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.